ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு சிறுவர் பேசிய வார்த்தை கவர்ந்தது. அது யாருன்னா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு. இதே செய்தி தான், இப்னு அப்பாஸ் இரவுல தொழுகிற அந்த செய்தி தான் முஸ்னத் அஹ்மதில் 3060வது இலக்கம், முஸ்னத் அஹ்மதில் 3060 இலக்கத்தில் வருது. அம்ர் இப்னு தீனார் அறிவிக்கிறாரு. பாருங்க, மக்கா இஸ்னாதை பாருங்க. அம்ர் இப்னு தீனார் அன்ன குரைபன் அக்பரஹு அன்ன இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு. யோசிச்சு பாருங்க, இஸ்னாதில் அம்ர் இப்னு தீனார் அறிவிப்பால் வரிசையை பார்க்குறதும் இப்னு அப்பாஸனை பார்த்துட்டு இது சஹியா தாயிஃபா அப்படி பார்த்துட்டு போகிற அந்த ரசனையும், இஸ்னாதுக்குள்ளே வாழ்ந்த பின்னால் அம்ர் இப்னு தீனார் என்று சொல்கிற நேரத்திலேயே இது வந்து மக்கா இஸ்னாதுன்னு விளங்குற அந்த ரசனை கடையில் எவ்வளோ வித்தியாசம் இருக்கும். அதுதான் இலல்ல அதாவது தாக்கம் செலுத்தியது. இலல்ல வந்து இந்த இஸ்னாது இந்த இஸ்னாத் அல்ல அப்படின்னு எடுத்த உடனே சொல்கிறது அதனால தான். அப்போது இதில் மிகவும் கவனமாக இன்னொன்று சொல்லுவாங்க. இதில் என்னென்னு சொன்னால் ஜவ்வது இஸ்னாதஹு அப்படின்னு சொல்லி இஸ்னாதை தஜ்வீத் பண்ணிட்டாங்க அப்படின்ட்டு இஸ்னாதை அழகுபடுத்தி இருக்கிறான்னா அம்ர் இப்னு தீனார் அனிபின் உமர், அம்ர் இப்னு தீனார் அனிபின் அப்பாஸ், அதே போல் இமாம் மாலிக் அந்நாஃபி அனது அனிபின் உமர், இப்படி வந்துச்சுன்னா இதெல்லாம் அழகான இஸ்னாதுகள். ஜவ்வது இஸ்னாது உண்டா, இதை போட்டால் சந்தேகப்பட மாட்டான். இதை வந்து யாராவது ஒருத்தர் இந்த இஸ்னாதை போட்டாங்கன்னு வைங்களேன், எனக்கு இமாம் மாலிக் சொன்னார், மாலிக்குக்கு நாஃபி சொன்னார், அவருக்கு இப்னு அப்பாஸ் சொன்னார்னா, இந்த இப்னு உமர் சொன்னார்னா சந்தேகப்பட மாட்டாங்க. அதனால் இந்த இஸ்னாது வந்த உடனேயே இந்த இஸ்னாதுல தஜ்வீத் நடந்திருக்குது அப்படின்னா செய்திக்கு இந்த இஸ்னாதை ஏற்றி விட்டுருக்கிறாங்கன்னு அர்த்தம். அல்லது தவறு விட்டுக்கிறாங்கன்னு சொன்னால் கூடுதலாக இந்த அமைப்பிலேயே அந்த இஸ்னாத் இருக்கிறதுனால அறிவிப்பாளர் என்ன செஞ்சிடலாம், சில நேரத்தில் தடுமாறிடலாம். தடுமாறி இதுதான் இஸ்னாதுன்னு நினைக்க வாய்ப்பு இருக்கு. அவருடைய வேறொரு ஹதீதுக்கு மனநத்திலிருந்து சொல்கிற சந்தர்ப்பத்தில் தடுமாறி பழக்கப்பட்ட இஸ்னாது என்ன சொல்ல வாய்ப்பு இருக்கு. அதனால் எப்பயும் நம்ம நினச்சிடக்கூடாது மாலிக் நாஃபி அனிபுன் உமர்னு வந்த உடனே சஹீஹ் அப்படின்னு நினச்சிடக்கூடாது. சஹீஹ் தான், ஆனால் இது பழக்கப்பட்ட இஸ்னாதுன்றதுனால தவறு நடக்கிறதுக்கான வாய்ப்பு என்ன அதிகம். இதெல்லாம் ரசனை சார்ந்த விஷயம். அதனால் உசூல் ஹதீஸ் படிப்பிக்கிற டைமில் நிறைய அறிஞர்கள் வந்து பரிந்துரைக்கிற வழிமுறை என்னன்னு சொன்னால், உசூலை கொஞ்சம் ஆரம்பமாக படிச்சுட்டு நோமலாக முஸ்தலஹ் என்ன, இந்த முஸ்தலஹில் என்னன்னு படிச்சுட்டு நேர கிதாபுல் இலலுக்கு போகிறது தான் விரும்புவாங்க. இலலுடைய சரகை படிப்பிக்கிறத விரும்புவாங்க. ஏன்னா அது ப்ராக்டிக்கலாக எங்களுக்கு உசூல் ஹதீஸுடைய நடைமுறையை என்ன செய்யும் தரும். அதை முத்தூனை பாடமாகிக்கண்டு அதை பாடமாகிக்கண்டு மிச்ச நேரம் டைம் எடுக்கிறது எடுக்காமல் உசூல் ஹதீஸை படிக்கிறது, ஜரஹபத்தில் பேசிக்கை படிக்கிறது, படிச்சுட்டு நேராக கிதாபுல் இலல் ஒரு கிதாபுடைய தஹ்ரீஜ்களுக்கு, அல்ல அல்பானியுடைய சில்சிலத் ஹதீஸ் லைஃபா இதுகளுக்கு, அல்ல இர்வால் கலீல் இவைகளுக்கெல்லாம் போய் நம்ம படிக்க ஆரம்பிச்சோம்னா ப்ராக்டிக்கலாக இஸ்னாதுடைய ரசனை என்ன செஞ்சிடும், வர ஆரம்பிச்சிடும். உசூல் ஹதீஸ்லேயே தான் அந்த நம்ம அந்த தியரியை மட்டுமே என்ன செய்வோம், படிச்சுக்கின்றிருப்போம். சரி, இந்த விஷயங்களை நம்ம தவிர்க்க இயலாது. சரியா? இப்போ இதில் என்னன்னு சொன்னால் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு சொல்கிறாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட நான் இரவுடைய இறுதி பகுதியில் போனேன், அவருக்கு பின்னால் நான் தொழுதேன், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னை எடுத்து அவரோட பக்கத்தில் வைத்தார்கள். அந்த செய்தியெல்லாம் வந்துட்டு அப்போ தொழுகையில் நான் ஹனஸ்து தூங்கிட்டேன். தூங்கி முட்டுறதுன்னு சொல்கிற சிறு தூக்கம், அதுக்கு சொல்கிற என்னது நுஆசன், Quran ல வருது அமனத்தன் நுஆசன். சரியா? சினாண்டாலும் என்னது சின்ன தூக்கம் தான். லா தாஹுது சினத்துன் வலா நௌம். வசனேண்டா தூங்கினான், வசனேண்டா தூங்கினான். அரபுல அந்த வசனில் வந்து அதை வசலேண்டா என்ன சேர்ந்தான், சிலா சிலத்துல் அர்ஹாம். அதே மாதிரி வசன என்றாலும் என்ன தூங்கினான், சினா என்றா என்ன அந்த தூங்கி முற்ற நௌமட பெரிய தூக்கம். இதே மாதிரி நுஆஸ் என்றாலும் என்ன, இதா நஆஸ் அஹதுக்கும், ஜும்மால நீங்கள் ஒருவர் சிறு தூக்கம் தூங்கினால் இடத்த மாத்துங்கன்னு அங்கேயும் நுஆசன் வரும். நஅசானண்டா குட்டி தூக்கம் போடுறவர்னு அர்த்தம். இப்போது இந்த குட்டி தூக்கன்றதுல ஒரு சப்ஜெக்ட் சொல்லிக்கிறோம். இமாம் இப்னு அப்துல் பர் சொல்கிறாரு, இப்படி தான் நான் பள்ளியில் ஒரு ஜும்மாவில் என்ன செஞ்சிருந்தேன் உட்காந்து. அவர் ஃபத்வா என்னன்னு சொன்னால், இந்த மாதிரி உட்காந்துட்டு தூங்கினா உதவ முடியாது, எல்லாம் நிறைய அறிஞர்கள் சொல்லுவாங்க. அப்போ நான் பக்கத்தில் எது வரைக்கும் இந்த முடிவில் இருந்தேன்னு சொன்னால், ஒரு பள்ளியில் ஜும்மாவில் உட்காந்துட்டு இருந்தேன். இப்னு அப்துல் பர் சொல்கிறார், உட்காந்துட்டு இருந்து பக்கத்தில் ஒருத்தர் தூங்கிட்டு இருந்தார், உட்காந்தான் காற்று பிரிஞ்சிட்டு, சரியா எல்லாம் அவர் தொழுகாக்க எழும்பினோடனே நான் சொன்னேனே உங்களுக்கு காற்று பிரிஞ்சிட்டு, நான் உட்கார்ந்து தான் தூங்கினேன்றார் அவர். இல்லை நீ உங்களுக்கு காற்று பிரிஞ்சு, நான் உட்காந்து தூங்கினேன், உட்காந்து தூங்கி எனக்கு விளங்குமே அப்படின்றது அவரோட வாதம். நான் உட்கார்ந்தானே தூங்கினேன் அப்படின்னு. அப்போ உட்கார்ந்து தூங்கி என்ன நடந்தன்ற விஷயம் அவருக்கு என்ன செய்யலை, விளங்கலை. ஆனால் அவர் வாதிக்கிறார் என்ன, நான் அப்படி நடக்கலை. ஆனால் இவர் சாட்சி இப்னு அப்துல் பர். அண்டையிலிருந்து தான் இந்த ஹதீஸை நான் மறுகோணத்தில் என்ன செஞ்சேன், பார்க்க ஆரம்பித்தேன் அப்படி என்று சொல்லி யார், அதாவது இந்த இப்னு அப்துல் பர் சொல்ல நிறைய அறிஞர்கள் அந்த கருத்தில் நிற்கிறாங்க. ஷேக் அல்பானியெல்லாம் அந்த கருத்தில் தான் நிற்கிறாங்க. எப்படி இருந்தாலும் என்ன உது என்ன செஞ்சிடும், அதாவது முறிந்து விடும். அப்போ கேட்குறாங்கன்னா இந்த தொழுகையில் வந்து என்ன நீங்கள் இப்படி எப்படி அந்த தூங்கி முட்டிட்டார், சின்ன பிள்ளை தானே தூங்கி முட்டிட்டார். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்குறா, மாஷா அனி அஜ்அலுக ஹிதா இஃப தஹ்னிஸ், ஏன்னா பக்கத்தில் வச்சு நீங்கள் தூங்குறீங்களே அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு கேட்குறாங்க. எல்லா கேள்வி கேட்டாலும் கண்டிப்பு தோரணையில் கேட்டேன்னு நினைக்கக்கூடாது. சில விஷயங்களை புரிய வைக்கிறதுக்காக என்ன செய்வாங்க, கேட்பாங்க. அப்படி கேட்ட உடனேயே ஃபகுல்து யா ரசூல்லா, அல்லாஹ்வின் தூதரே, அவ யம்பகி லி அஹதின யுஸல்லி ஹிதாஅக அன்த ரசூலுல்லாஹ் அல்லதி அதாக்க அல்லாஹ், அல்லாஹு தாலா உங்களுக்கு எவ்வளவோ என்ன செஞ்சுக்கிறான், அந்தஸ்துகளை தரங்களை அதெல்லாம் கொடுத்திருக்கிறான். அப்படி இருக்கிற சந்தர்ப்பத்தில் உங்களுக்கு பக்கத்தில் ஒருத்தருக்கு அந்த மாதிரி தொழ முடியுமா அப்படின்னு இப்னு அப்பாஸ் தான் கேட்குறான். உங்களுக்கு பக்கத்தில் தொழுகிறவர் உங்களே மாதிரி என்ன தொழ முடியுமா, அந்த வார்த்தை கருத்துப்பட கேட்குறாங்க. அல்லாஹ் உங்களுக்கு இவ்வளவு தந்திக்கிறான், அப்போ நீங்கள் நின்று மிச்ச நேரம் நிற்பீங்க, எனக்கு அந்த அளவில் தொழ முடியுமான்ற அந்த கருத்துப்பட அவர் கேட்குறார். இது ஃபஅஜபத்ஹு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அந்த வார்த்தை வந்து ஃபிக்ஹோட பேசினது. ரசூலுல்லாஹ்வை பெருமைப்படுத்தினால் ரசூலுல்லாஹ் சந்தோஷம் வரல, ஃபிக்ஹோட பேசின ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு என்ன ஒரு மகிழ்ச்சி வந்துட்டு உடனே ஃபத அல்லாஹ் அலி ஐ யஸீதனி இல்மன் வ ஃபஹ்மா, எனக்கு இல்மையும் ஃபஹ்மையும் அதிகரிக்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவையும் விளக்கத்தை அதிகரிக்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ கேட்டார்கள்னு இந்த செய்தி முஸ்னத் அஹ்மதுல என்ன செய்கிறது, வருகிறது. அப்போ சில ஹதீஸ்கள் வந்து ஒவ்வொரு பகுதி ஒவ்வொரு இடத்துல என்ன செய்யும், பெரிய ஹதீஸ்கள் அப்படி தான் என்ன செய்யும் வரும். இந்த ஹதீஸ் பெரிய ஒரு ஹதீஸ், ஒவ்வொரு பகுதி ஒவ்வொரு இடத்துல வருது. இந்த தகவல் இதில் என்ன செய்கிறது வருவதை நம்ம பார்க்கிறோம். இதில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கவர்ந்த ஒரு சிறுவருடைய வார்த்தை என்ற தலைப்பு வைக்கிற இது வருது. அதே போல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறுவனுடைய ஹஜ்ஜை அங்கீகரித்த அந்த சிறப்பு இது வந்து நமக்கெல்லாம் தெரிஞ்சதுதான். புகாரில் 448 இலக்கத்தில் வருகிறது. ஏற்கனவே சொன்ன 3060 அஹ்மதுல. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒரு பிரயாண கூட்டம் வந்து ரவுஹான்ற இடத்துல சந்திக்குது. அப்புறம் ரசூலுல்லாஹ் யாருன்னு கேட்குறாங்க. அல் முஸ்லிமன், முஸ்லீம்கள், நாங்களும் ஒரு முஸ்லீம் கூட்டத்தினர்ன்றாங்க. அப்போ அவங்க கேட்குறாங்க நீங்கள் யாருன்னு. அவங்க கேட்குறாங்க மன் அந்த, நீங்கள் யாருன்னு கேட்குறாங்க. கால ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர்ன்னாங்க. ஃபரஃபஅத் இலைஹி இம்ரஅத்துன் சபியன். அப்போ ஒரு பெண்மணி ஒரு குழந்தைய என்ன தூக்கி கேட்குறாங்க. ஃபகாரத் அலிஹாதா ஹஜ், இவங்களுக்கு ஹஜ் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. ரசூலுல்லாஹ் கால நஅம் வலக்கி அஜ்ர், ஆம் அவங்களுக்கும் ஹஜ் உண்டு, உங்களுக்கு கூலி உண்டுன்றான். அந்த பிள்ளையை நீங்கள் கூட்டிகிட்டு போய் ஹஜ்ஜு செய்கிறதுனால கூலி உண்டு அப்படின்றான். இது அர்த்தம் வந்து குழந்தைகளை கூட்டிகிட்டு போய் ஹஜ்ஜு செய்கிற சிறப்பு என்னது இந்த ஹதீஸ் என்ன செய்யலை, சொல்லலை. ஆனால் குழந்தையை கூட்டிகிட்டு போனால் கூலி யாருக்கு என்ன, இவங்களுக்கு இருக்கும் அப்படின்றது. அப்போ அது அர்த்தம் என்ன, நம்ம கூட்டிகிட்டு போகிற சந்தர்ப்பத்தில் அந்த குழந்தையை ஹஜ்ஜு செய்ய வைக்கின்ற கூலியும் யாருக்கு வந்து சேரும், இவங்களுக்கு தான் என்ன செய்யும், வந்து சேரும் என்றதை பார்க்குறோம். இந்த ஒரு சப்ஜெக்டில் ஒரு சின்ன ஒரு இது சொல்லிக்கிறோம். இப்போ நிறைய தந்தை தாய்மார்கள் வந்து தன் பிள்ளைகளை ஹஜ் செய்ய வைக்கணும், எஹ்ராம் துணியெல்லாம் உடுப்பட்டி அதெல்லாம் செய்கிறாங்க. உண்மையிலேயே ஒரு சிறப்பான ஒரு இதுதான். ஆனால் ஒரு கவலையான விஷயம் என்னென்னா, ஒரு தந்தையுடைய அணுவணுவான அந்த சந்தோஷங்களில் ஒரு குழந்தை வந்து 20 வருஷத்துக்கு பூரா மீட்டி பார்க்கவே இல்லாது. அந்த தந்தை அந்த குழந்தையை குளிப்பாட்டி மேலே கழுவி எஹ்ராம் துணி அந்த மேக்காத்தில் உடுப்பாட்டி கொண்டு போய் சேர்த்து அதில் அவர் அடைகிற அந்த ஆனந்தம் இருக்குதானே, இதில் 100ல் ஒரு பகுதி கூட அந்த பிள்ளைக்கு உணர இயலாது. அவர் வந்து ஒரு நான் என்ன தந்தைக்கும் தாய்க்கும் அவ்வளோ உபகாரம் செஞ்சு விட்டேன் என்னதான் சொல்லிட்டாலும் அவனுக்கு இந்த உணர்வு இருக்குதே, அந்த தந்தை அந்த நிமிடத்தில் அனுபவித்த உணர்வு, அதை புரிஞ்சு கொள்ளவே இல்லாத எது வரைக்கும்னா அவன் தந்தையாக வரைக்கும். அவன் தந்தையாக அது நடக்கிற டைமில் தான் அதை என்ன செய்கிறான், அந்த சில காலங்களை உணர்ந்து கொள்கிறான். அதனால் சொல்லுவாங்க, ஒரு மகள் தாயாகும் வரைக்கும் ஒரு மகன் தந்தையாகும் வரைக்கும் சில நிகழ்வுகள் அவனால் என்ன செய்யலாது, புரிஞ்சு கொள்ள இயலாது, எவ்வளவு இல்மு கிடைச்சாலும். அதனால தான் கொஞ்சம் இல்மும் நிறைய அனுபவமும் பிரயோசனம். கொஞ்சம் இல்மும் நிறைய அனுபவம், நிறைய அனுபவமும் கொஞ்சம், நிறைய அறிவும் கொஞ்சம் அனுபவமும் பிரயோசனம் என்னது இல்லை என்றதை நம்ம புரிந்து கொள்ளணும். ரைட்.